அக்கா அக்கா, அந்த கருவா என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க்கா. ஆத்தங்கரையில் அப்படிதான் பாட்டு பாடிட்டு இருந்தேன், அப்பையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க்கா. இப்போ இங்கேயும் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க்கா.
எவ்வளோ தைரியம் அவனுக்கு! உன்னைய பார்க்குற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? சரி ராஸ்மிகா, பயப்படாத, அவன்கிட்ட போய் நீ பேசு. அவன் என்ன சொல்றான்னு பார்த்துக்கிட்டு அப்புறமேல் பார்த்துக்கலாம்.
சரிக்கா, நான் போய் பேசுகிறேன். யார் நீ? எதுக்கு என்னை பார்த்துக்கிட்டே இருக்க?
ஓ my God, என்னோட தேவதை என்கிட்ட பேசிருச்சு.
ஏய், உன் அழகு என்ன, என் அழகு என்ன? உன்னையெல்லாம் ஒரு பொண்ணு கூட பார்க்க மாட்டா.
ஓ பேபி, அப்படி மட்டும் சொல்லாத. நான் நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன், இந்தா அங்கே ஒரு பொண்ணு நிற்கிது பாரு, அந்த பொண்ணை இப்போ கரெக்ட் பண்ணி காட்டுறேன் பாரு.
டேய், உன்னால முடிஞ்சா போய் பண்றா போடா.
வெயிட் பண்ணு பேபி.
ஏய், பேபின்னு கூப்பிட்ட மூஞ்சியை உடச்சிருவேன் பாத்துக்க.
பேபி, அப்படியாவது நீ என்னை தொடுவேல? ஓகே பேபி, முதல்ல போய் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்புறமா நம்ம பேசிக்கலாம். ஓ, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
முத நீ யாருன்னு சொல்லு.
ஓ my God, என்னோட பேர் ராக்கி. நான் ரொம்ப ரிச் மேன் அண்ட் சிங்கர். எனக்கு எல்லாமே தெரியும்.
ஐயோ, இன்னைக்கு இவன் அடி வாங்காம போக மாட்டான் போல.
பேபி, உனக்காக நான் இப்போ ஒரு பாட்டு பாடுறேன் பேபி, லவ் சாங். ஊத்துக்குழி வெண்ண நீ தாண்டி, அட உனக்கேத்த தொன்ன நான் தாண்டி, கட்டிக்குவோம் ரெண்டு பேரும் தாண்டி, அட காலம்புல்லா ஒட்டிக்குவோம் தாண்டி, ஊத்துக்குழி வெண்ண அட
போதும் போதும், பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு உனக்கு ஒரு பரிசு தரேன். கொஞ்சம் குனி.
என்ன பேபி, கிஸ் தர போறியா? ஐயோ, வெக்கமா இருக்கே பேபி.
முத கீழே குனி.
போதுமா பேபி?
டேய், நிமிந்து பாரு முதல்ல.
நிமிர முடியல பேபி. ஓ, நிமிர முடியல.
ஏண்டா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் தங்கச்சி பின்னாடி வருவ?
டேய், இனிமேல் நாங்க உன்னைய பார்க்கவே கூடாது பாத்துக்க. அக்கா, இந்த பைக்கை தூக்கிட்டு வாக்கா போலாம். அக்கா வாக்கா போலாம்.
ஓ my God, bike தானே, போனா போயிட்டு போகுது. என் பேபிக்காக நான் 1,00,000 கோடி கூட செலவு பண்ணுவேன். Oh my God, oh baby.